எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி டே 6 மணிக்கு எங்களுக்கு ஸ்டார்ட் ஆகிருக்கு. சண்டேனாலும் எப்பவும் போல் வேலை இருக்க தான் செய்யும். டிஃபன் செய்யணும், மற்ற க்ளீனிங் ஒர்க்கெலாம் இருக்கும். சண்டே அன்றைக்கி தான் வச்சுக்குவேன். 6 மணி ஆனாலும் வெளியில் வர முடியாத அளவுக்கு மழைங்க. தெரு வாசல் தெளித்து கோலம் கூட போட முடியல, அவ்வளோ மழை. லைட்டாக விட்டு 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 மழை பெய்யுது. கொஞ்சம் லைட்டாக நிற்கும் போது மாடிக்கு வரலாம், மாடியில் எந்த நிலமையில இருக்குது நம்ம தோட்டம்லாம் அப்படின்னு பார்க்கலான்னு வந்தேன். ஒரு காக்கா ஒன்று நீ உட்காந்துட்ருக்காங்க. யாரும் இது வரைக்கும் எதுவும் சாப்பாடு கொடுக்கல அவங்களுக்கு. மழை இல்லைன்னா எல்லோரும் வெளியில் வந்து கொடுப்பாங்க. மழை இருக்கிறதுனால வெளியில் வர முடியல யாராலையுமே. அவங்களுக்கும் பசிக்கும்ல, வேறு என்ன பண்ணுறது? அதோட மழை மாடி தோட்டத்தில் வந்து இலைங்கெல்லாம் பார்க்கலாம், செடிங்கெல்லாம் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு வந்தேன் நான். வந்தாக்கா அந்த மண்ணெல்லாம் தண்ணி ஊற்றி ஊற்றி மண்ணை அரைச்சிட்டு அந்த வேரெல்லாம் வெளியில் தெரிகிற அளவுக்கு இருந்ததுங்க ஒரு சாமந்தி செடியில். அதில் தான் மண் எடுத்து போட்டுட்ருக்கேன். போட்டுட்டு தான் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா செடி மேலவே நட்டுட்டேன்னா என்னான்னு தெரியல நான். ஆனால் வேர் தெரிகிற அளவுக்கு இருக்குது. சாயுது செடி வந்து வெயிட்டு தாங்காமல் நல்லா சாஞ்சிட்ருக்கு. மொட்டு வைக்க ஆரம்பிக்குதுங்களா, அந்த வெயிட்டு தாங்க முடியாமல் சாயுது. ரோஜா செடியெல்லாம் பார்க்கறதுக்கு பயங்கர ஃப்ரெஷ்னஸாக சூப்பராக இருக்குங்க. அந்த நம்ம என்ன தான் தண்ணி ஊற்றினாலும் அந்த மழை தண்ணி படுற அந்த இதுவே வராது இல்லைங்களா? அது ஒரு பட்டு போல் இருக்கிற பட்டு மேனி மாதிரி இருக்குது இப்போ பார்க்கறதுக்கு. இதுதாங்க இந்த இதில் மண் எடுத்து போட்டிருக்கேன். இன்னும் மழை பெஞ்சதுன்னா இல்லை தண்ணி ஊற்றுனதுக்கு அப்புறமா எப்படி மாறும்னு தெரியல. எல்லா செடியுமே பார்க்கறதுக்கு நல்லா ஃப்ரெஷ்னஸாக நல்ல ஒரு நமக்கு ஒரு எனர்ஜெட்டிக்காக இருக்கிற மாதிரி இருக்குது எல்லாமே. நம்ம எவ்வளோ தான் தண்ணி ஊற்றி மருந்து போட்டு நம்ம வந்து உயிர் உரம்லாம் கொடுத்தாலும் இந்த ஸ்ட்ரென்த்துக்கு ஈடாகாது இல்லையா? மழையில் இருக்கிற விட்டமின்ஸ், மழை தண்ணியில் இருக்கிற விட்டமின்ஸ்க்கு நம்ம கொடுக்குறதெல்லாம் ஈடாகாது. அதுக்குள்ளே நான் வீடியோ எடுத்துகிட்டே இருக்கும்போதே கொஞ்சம் நல்லா மழை வந்துச்சுங்க. இதுக்கு மேலே நின்னாக்கா ஃபோனு இதுவாகிடும் அப்படின்னு சொல்லிட்டு இறங்கி வந்துட்டேன். இறங்கி வந்துட்டு மறைவாக நின்று தான் எடுத்தேன். படிக்கட்டில் நின்று எடுத்தது இது. கொஞ்சம் நல்லா ஃபாஸ்ட்டாக வர ஆரம்பிச்சிருச்சு. நான் போகும்போது லைட்டாக தூறல் இருந்தது. தூறல் இருக்கேன்னு சொல்லிட்டு மேலே போனாக்கா நல்லா ஃபாஸ்ட்டாக வர ஆரம்பிச்சிருச்சு. பெருசு பெருசாக பார்த்தா தெரியும். அதுக்கப்புறம் ஃபோன்லேயே சாரல் வர மாதிரி ஆயிடுச்சு. அதனால தான் சரி கீழே வந்துட்டேன் நான். படிக்கட்டில் வந்து எடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு படிக்கட்டில் வந்து எடுக்கும்போதும் பார்த்தீங்கன்னாக்கா கொஞ்சம் கிளைமேட் இது வந்து மேகமூட்டமாக இருந்த மாதிரி இருந்ததுன்னு சொல்லிட்டு லைட் ஆன் பண்ணிவிட்டு எடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு எடுத்தேன் படிக்கட்டிலேருந்து. அப்பவும் மொபைலில் வந்து சாரல் விழ ஆரம்பிச்சுது. எதுக்கு இதுக்கு மேலே இருந்தாக்கா மொபைல் எதுனா ஆகிட போகுது அப்படின்னு சொல்லிட்டு இறங்கிட்டேன் நான். ஆனால் நல்லா நல்லா இருக்குங்க எங்கள் ஊரில். இந்த குளிரும், அதாவது ஒரு புழுக்கத்தில் மழை வந்தால் அது ஒரு சில்னஸ் இருக்கும். இது வந்து நான் ஆல்ரெடி குளிராகவே இருக்குது. இந்த குளிரில் இன்னும் மழையாக இருந்ததுன்னா எப்படி இருக்கும்? நல்லாயிருக்கும். ஊட்டியில் இருக்கிற மாதிரி இருக்குது எங்கள் ஊரில் இப்போ.
யாரும் ஊட்டி கொடைக்கானல்லாம் போகணும் போகணும்னு ஆசைப்பட மாட்டாங்க போல் இந்த மாதிரி இருந்தாக்கா. எப்பவும் இதே மாதிரி இருந்துட்டால் சூப்பராக இருக்கும். இது வந்து பார்த்திங்கன்னா என்னுடைய புது விவசாயம்னு சொல்லலாம். மினி விவசாயம், மினி மைக்ரோ கிரீன்ஸ். மைக்ரோ கிரீன்ஸ்னாலும் மினி தான். அதுலேயும் நான் சின்னதாக போட்டிருக்கேன். இது வந்து மல்லி விதை போட்டிருக்கேன் நான் இதில். இது வந்து போட்டதுக்கப்புறமா முளைச்சி வருதான்னு பார்க்கறதுக்காக ஒரு வீடியோ எடுத்தேன் நான். இதிலேருந்து ஒவ்வொரு ஸ்டேஜும் ஆன் பண்ணிகிட்டே இருக்கேன். நான் வீடியோ கவர் பண்ணிகிட்டே இருக்கேன் நான். எப்படி இருக்குது இன்றைக்கி வரைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. நல்லா தான் வந்திருக்குங்க இது பார்க்கறதுக்கு. ஆனால் என்ன ஒன்று, வெறும் மல்லி மட்டும் போட்டிருக்கேன் நான். ஒரு 5-6 பாக்ஸில் வந்து நிறைய போட்டிருந்தா நல்லாயிருக்கும். இந்த கொண்டக்கடலை, பச்சை பயிறு, அப்புறம் வந்து கம்பு, சோளம், காராமணி இதெல்லாம் போட்டிருந்தோன்னு வச்சுக்கோங்களேன் நல்லாயிருக்கும். வெந்தயக்கீரை, வெந்தயம், அப்புறம் வந்து இதெல்லாம் போட்டிருந்தோம்னாக்கா நம்ம வந்து இது வந்து அடுத்த நாள், இது அடுத்த நாள் எடுத்தது. கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக அதனுடைய டெவலப்மெண்ட்டை பார்க்கறதுக்காக எடுத்தேன் நான். இது வந்து அடுத்த நாள் எடுத்தது. இது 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 அதுக்கு அடுத்த நாள். இது அந்த ஒவ்வொரு நாளாக ஒவ்வொரு டெவலப்மெண்ட்டாக எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு எடுத்திருக்கேன். என்னுடைய இது எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். நான் மாடி தோட்டத்தில் ஒரு படியாச்சும் எடுத்து வச்சுருக்கேனான்றது தெரியல எனக்கு. எனக்கு தெரிஞ்சது தான் நான் பண்ணிகிட்ருக்கேன். ஆனால் ரொம்ப பிடிச்சிருக்கு இந்த மாதிரி நம்மளே பண்ணி நம்மளே சாப்பிட்லாம் அப்படின்னும்போது அது வளர்க்கும்போது அது ஒரு இன்ட்ரெஸ்ட்டாக இருக்குது. ஏன்னா கடையில் போய்ட்டு 5 ரூபாய்க்கு மல்லி கொடுங்க, 10 ரூபாய்க்கு மல்லி கொடுங்கன்னு சொல்லிட்டு வாங்கிட்டு வருவோம். இது அப்படி கிடையாது. நமக்கு நம்மளே அதை வந்து ஒவ்வொரு இன்ச் பை இன்ச்சாக நம்மளே அதை வளர்க்கும்போது அதை அறுவடை பண்ணி சாப்பிட்ணுன்னு கூட தோணாதுங்க. ஆனால் அது ஒரு இன்ட்ரெஸ்ட்டாக இருக்குது பார்க்கறதுக்கு. இது வந்து இன்றைக்கி காலையில் அந்த மழையிலேயே எடுத்தது நான். இது நல்லா பெருசாகவே வந்துடுச்சு. நல்ல ஒரு ஹைட்டுக்கு, ஒரு லெவலுக்கு. இது வந்து நம்ம வந்து இந்த கொண்டக்கடலை, பச்சை பயிரெல்லாம்னாக்கா இந்த லெவல்லே கட் பண்ணி சாப்பிட்லாம். அந்த மைக்ரோ கிரீன்ஸ் சொல்கிறாங்க இல்லையா, சேல்ஸ் பண்ணுறாங்க இல்லையா சூப்பர் மார்க்கெட்லலாம், அந்த மாதிரி மைக்ரோ கிரீன்ஸ்னாக்கா இந்த அளவுக்கு எடுத்து கட் பண்ணி நம்ம வந்து கீரையில் பருப்பில் போட்டு தாளித்து சாப்பிடுவாங்க. நான் வந்து இதை வந்து மல்லியாக தான் போட்டிருக்கேன். மைக்ரோ இதுவெல்லாம் போடலை நான். தானியங்கள்லாம் இன்னும் போடலை. தானியம் போட்டாங்கன்னாக்கா இந்த அளவுக்கு எடுத்து சாப்பிட்லாம். இது வந்து நான் மல்லி தானே, மல்லி வந்து கொஞ்சம் பெருசாக தானே விடணும். அப்போ தானே குழம்புல போடுறதுக்கு, சாம்பாரில் போடுறதுக்கு, ரசத்துக்கெல்லாம் நல்லாயிருக்கும். இந்த அளவுக்கு போட்டால் அந்தளவுக்கு இன்னும் வாசனையே இல்லை. பெருசாக வந்ததுக்கப்புறம் தான் நல்லாயிருக்கும் இது. அதனால் அப்படியே விட்டுட்ருக்கேன். நமக்காண்டி அதை போட்டோன்னு வச்சுக்கோங்களேன், இதுலேருந்து இன்னும் கொஞ்சம் வளரணும்னு நினைக்கிறேன். இல்லை தெரியல இந்த அளவுக்கு வளர்ந்தா போதுமானுட்டு. இந்த அளவுக்கு தான் எடுக்கிறாங்க. ஏன்னா அப்போ தானே அதை வந்து வேகாமல் அப்படியே தானே சாப்பிட்றது, சாலடில் போட்டு சாப்பிட்றாங்க.
பருப்பில் போட்டு தாளித்து இறக்கும்போது சாப்பிட்றாங்க. இறக்கும்போது இதை போட்டு சாப்பிட்றாங்க. அது வந்து இந்தளவுக்கு இருந்தால் தான் நல்லாயிருக்கு. இல்லைன்னா தண்டு பெருசாகிடுச்சுன்னா சாப்பிட முடியாது அதை. அதனால தான் நான் இதை ட்ரை பண்ணி பார்ப்போம் இதை மல்லியை ஃபஸ்ட்டு அப்படின்னு சொல்லிட்டு. நெக்ஸ்ட்டு இதை இன்றைக்கி தான் மழை வருது இல்லைங்களா, இன்றைக்கி தான் போட போகிறேன். மழையில் போட்டால் எதுவாக இருந்தாலும் நல்லாவே வந்துடும். நம்ம வந்து ரிஸ்க் எடுக்க வேண்டாம். நம்ம வந்து நார்மல் டைமில் போட்டுட்டு தண்ணி ஊற்றி ரிஸ்க் எடுக்கணுன்றதை விட இப்போ ரிஸ்க் எடுக்க வேண்டாம்.